Ante lingua gloriosi.
எழும் சுடராம் எதிர்நோக்குடனே.
வேரித்தாஸ் tamil பணி நேயர்களுக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்களையும் இறை ஆசீர்வாதங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களோடு இன்று யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு கொண்டாட்டத்தை பகிர்ந்து கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அருள் முனைவர் இயேசு கருணாநிதி, இந்திய ஆயர் பேரவை யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தேசிய ஒருங்கிணைப்பாளர், நம்வாழ்வு வார இதழுக்கு எழுதிய கட்டுரைகளிலிருந்து என்னுடைய கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது என்ன என்று பார்க்கிற போது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைகிறது என்பதை தாயாம் திரு அவை யூபிலி ஆண்டாக நம்மை கொண்டாட அழைப்பு தருகிறது. ஒரு அன்பு சகோதரியிடம் பேசிக் கொண்டிருந்தேன். அந்த சகோதரியிடம், அம்மா யூபிலி ஆண்டை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கொண்டாடுறோம், சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று கூறினேன். அந்த சகோதரி, ஃபாதர் யாருக்கு யூபிலி ஆண்டு, யாருக்கு ஜூபிலி ஆண்டு? ஆலயம் கட்டி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டதா? அல்லது உங்களுடைய குருத்துவ வாழ்வில் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவு செய்து விட்டீர்களா? அல்லது இந்த கோயில் கட்டி ஐம்பது ஆண்டுகள் பொன்விழா ஜூபிலி கொண்டாடுகிறோமா என்றெல்லாம் அந்த சகோதரி என்னோட பேசி கொண்டிருந்தார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல யாருக்கு ஃபாதர் யூபிலி, யாருக்கு ஃபாதர் ஜூபிலி என்று அந்த சகோதரி பேசி கொண்டிருந்தார். ஆம், இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இன்னைக்கு நிறைய இறை மக்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யூபிலி ஆண்டை பற்றி தரவுகளும் தகவல்களும் சென்று அடையவில்லை என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இந்த இணையத்தின் வழியாக பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் யூபிலி ஆண்டை பற்றி சரியான புரிதல் இருக்கணும். இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யூபிலி ஆண்டு என்றால் என்ன என்று நான் ஒரு கேள்வி கேட்டேன்னா நீங்க நல்லா பதில் சொல்வீங்க. என்ன பதில் சொல்வீங்கன்னா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டது. நிறைவடைந்து விட்ட இந்த கொண்டாட்டத்தை யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற தலைப்பில எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்ற தலைப்பில நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த யூபிலி ஆண்டை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்னா நான் எங்க எங்க தேடணும் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டு இடங்களில கிறிஸ்தவர்களாகிய நாம் தேட வேண்டும். முதலிடம் திருவிவிலியம், இரண்டாவது நம்முடைய மரபு. நம்ம மரபு நமக்கு எடுத்து காட்டுவது திரு அவை.
முதல்ல திருவிலியத்துல பார்க்கும்போது லேவியர் ஆகமத்துல இருபத்தைந்தாவது அதிகாரத்துல தெல்ல தெளிவாக நாம் அனைவரும் புரிந்து கொள்கிற விதத்துல யூபிலி ஆண்டை பற்றி சிறப்பாக நமக்கு எடுத்துரைக்கிறது. நாற்பத்தொன்பது ஆண்டுகள் நிறைவடைகிற போதும் ஐம்பதாவது ஆண்டு தொடங்குகிற போதும் யூபிலி ஆண்டை திருவிலியத்துல பார்க்கிறோம், இஸ்ரேல் மக்கள் கொண்டாடுகிறார்கள். அந்த கொண்டாட்டம் எதற்கு என்று பார்க்கிற போது, நிலத்திற்கு நமக்கு உதவி செய்கிற நாம் பயிரிடுகிற நிலத்திற்கு ஓய்வு தர வேண்டும். இரண்டாவது, நம் மனித வாழ்க்கையை திரும்பி பார்க்க வேண்டும். மூன்றாவது, நம்மை நாமே புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். யாருக்குன்னா பகைமை இருக்கிறது, யாருன்னா நான் வெறுக்கிறேன், யாருன்னா நான் மன்னிக்க முடியவில்லை என்றால் புதுப்பித்து ரெக்கன்சிலேஷன் செய்து கொண்டு புத்துணர்வும் புத்துயிரும் பெற்று புதிதாக என்னுடைய வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்பதுதான் இந்த யூபிலி ஆண்டு நமக்கு தருகிறது. முதல்ல என்ன, நிலத்திற்கு ஓய்வு தர வேண்டும். இரண்டாவது என்ன, நம்முடைய வாழ்க்கையை திருப்பி பார்க்க வேண்டும், திரும்பி பார்க்க வேண்டும். மூன்றாவது, நாம் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று லேவியர் ஆகமம் இருபத்தைந்தாவது அதிகாரம் தெள்ள தெளிவாக நமக்கு கூறுகிறது. உங்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, இயேசுவில் பிரியமானவர்களே, அந்த லேவியர் ஆகமம் இருபத்தைந்தாவது அதிகாரத்தை படியுங்க. சிறப்பா யூபிலி ஆண்டு என்ன என்னன்னு தெரிஞ்சு கொள்வீர்கள். இரண்டாவதாக இந்த யூபிலி ஆண்டை சிறப்பாக தெரிந்து கொள்ள எசாயா அறுபத்தோராவது அதிகாரத்திலும் லூக்கா நான்காவது அதி அதிகாரத்திலும் வாசிக்கிறோம். ஆண்டவரின் அருள் தரும் ஆண்டு இந்த யூபிலி ஆண்டு. கைரோஸ் என்று அழைக்கிறார்கள், டிவைன் இன்டர்வென்ஷன் என்று அழைக்கிறார்கள். ஆண்டவரின் அருளின் காலம்தான், ஆண்டவருடைய இரக்கமும் அருளும் நமக்கு தரப்படுகிற காலம்தான் இந்த யூபிலி ஆண்டு என்று மேலும் திருவிலியத்தினுடைய பக்கங்கள் நமக்கு நினைவுபடுத்துகிறது. இதுதான் திருவிலியத்தில யூபிலியை பற்றி நமக்கு கூறப்படுகிற கருத்து. திரு அவையின் வரலாற்றில இந்த யூபிலி ஆண்டு என்றால் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, திரு அவை மூன்று வகையில இந்த யூபிலி ஆண்டை பிரிக்கிறது. முதல் யூபிலி ஆண்டு சாதாரண யூபிலி ஆண்டு, இரண்டாவது யூபிலி ஆண்டு அசாதாரண யூபிலி ஆண்டு, மூன்றாவது யூபிலி ஆண்டு மாபெரும் யூபிலி ஆண்டு என்று பிரிக்கிறது. இந்த சாதாரண யூபிலி ஆண்டு என்றால் என்னன்னு பார்க்கும்போது, ஒவ்வொரு இருபத்தைந்து வருடங்களும் யூபிலி ஆண்டை தாயாம் திரு அவை கொண்டாடி கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சாதாரண யூபிலி ஆண்டு. ஆனா கூடுதல் சிறப்பு என்னன்னு பார்க்கும்போது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்ததை நாம் சேர்த்து இந்த சாதாரண யூபிலி ஆண்டோடு ஆண்டவருடைய பிறப்பு நிறைவின் யூபிலி ஆண்டை கொண்டாடுகிறோம். அசாதாரண யூபிலி ஆண்டு என்னவென்று பார்க்கிற போது, இயேசுவில் பிரியமானவர்களே, இரண்டாயிரத்தி பதினைந்து ரெண்டாயிரத்தி பதினாறு. இந்த அசாதாரண யூபிலி ஆண்டு என்பது சிறப்பு யூபிலி ஆண்டு என்றும் அழைக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறுல இரக்கத்தின் ஆண்டாக கொண்டாடினோம். அன்று திருத்தந்தை பிரான்சிஸ் நமக்கு தரப்பட்ட தலைப்பு, உங்கள் வானகத்தந்தை இரக்கம் உள்ளவராயிருப்பது போல நீங்களும் இரக்கம் உள்ளவராயிருங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய இரக்கத்தை பத்தி நாம் சிந்தித்தோம். ஆண்டவர் எப்படியெல்லாம் இரக்கமாக இருக்கிறார், ஆண்டவர் நம் மீது இரக்கத்தை பொழிகிறார் என்று அசாதாரண யூபிலி ஆண்டு, சிறப்பு யூபிலி ஆண்டை ரெண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் கொண்டாடினோம். மாபெரும் யூபிலி ஆண்டு என்றால் என்ன என்று பார்க்கிற போது, திரு அவையில ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த மாபெரும் யூபிலி ஆண்டு கொண்டாடப்படுகிறது. உங்களுக்கு நினைவு இருக்கும் நினைக்கிறேன். இருபத்தி நான்கு வருடங்களுக்கு இருபத்தி நான்கு வருடங்களுக்கு முன்பாக பார்த்தா ரெண்டாயிரம் ஆண்டு நாம் யூபிலி ஆண்டா கொண்டாடினோமே, அதுதான் மாபெரும் யூபிலி ஆண்டு. இப்படிதான் திரு அவையின் வரலாற்றில யூபிலி ஆண்டு மூன்றாக பிரிக்கப்படுகிறது. திருத்தந்தை போனிபஸ் என்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முன்னூறாம் ஆண்டு யூபிலி ஆண்டை கொண்டாட வேண்டும் என்று அன்று முதலாக இன்று வரை யூபிலி ஆண்டுகள் சாதாரண யூபிலி ஆண்டு, அசாதாரண சிறப்பு யூபிலி ஆண்டு, மாபெரும் யூபிலி ஆண்டாக திரு அவை வரலாற்றில திரு தந்தையர்கள் அவ்வப்போது இந்த யூபிலி ஆண்டின் சிறப்பையும் மகத்துவத்தை நமக்கு உணர்த்தி நாம் கொண்டாட வேண்டும் என்று நமக்கு அழைப்பு தருகிறார்கள். இதுதான் யூபிலி ஆண்டினுடைய சிறப்பு. இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, இப்போ இந்த யூபிலி ஆண்டுல நம்ம பார்க்க வேண்டியது என்ன? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யூபிலி ஆண்டினுடைய தலைப்பு என்ன பார்க்கும்போது எதிர்நோக்கின் திருப்பயணிகள். நம்ம இந்த உலகத்துல வாழ்கிற ஒவ்வொருவருமே எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக தான் இருக்கிறோம். ஆண்டவரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் நமக்கு அருள் தருவார் என்ற ஆசீர்வாதத்தோடு காத்து கொண்டிருக்கிறோம். எல்லாமே திருப்பயணிகள். இந்த உலகமே ஒரு திருப்பயணிகளுடைய ஒரு இடமாக தான் இருக்கிறது. ஆங்கிலத்தில் கூறுகிறார்களே, we belong to pilgrim church. நம்ம வந்து திருப்பயணம் செய்கிற திருப்பயணிகள். We need to prepare ourselves for the triumphant glorified church. நாம் நம்மை நாமே இந்த திருப்பயணிகளினுடைய இந்த உலகத்தில நாம் குளோரிஃபைடு விண்ணகத்தின் திருப்பயணத்திற்கு நம்ம தயாரிப்பதற்காக தான் இந்த மண்ணகம் திருப்பயணிகளுடைய ஒரு இடமாக இருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யூபிலி ஆண்டுல திருத்தந்தை எதிர்நோக்கின் மக்களாக, எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக வாழ நமக்கு அழைப்பு தருகிறார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நமக்கு கொண்டாடுவதற்கு ஒரு லோகோ தரப்படுகிறது. நீங்க பார்க்கலாம், இந்த லோகோ நமக்கு தரப்பட்டிருக்கிறது, இந்த லட்சியனை தரப்பட்டிருக்கிறது. இதுல பார்க்கிற போது படகு வடிவில அந்த லட்சியனை, அந்த அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது. நான்கு வண்ணங்களில கலர் தீட்டப்பட்ட மக்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அடியில பார்க்கும்போது ஒரு கடல் நமக்கு எண்பிக்கப்படுகிறது.
ப்ளூ நிறத்துல நமக்கு ஊதா நிறத்துல அந்த கோடு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நங்கூரம் போல சிலுவை, மேல சிலுவையும் கீழே நங்கூரத்தின் அடையாளமாக எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்று திருத்தந்தை நமக்கு அழைப்பு தருகிறார். இதை எதை காட்டுகிறது என்று பார்க்கும்போது, அந்த நான்கு வண்ண மனிதர்களைப் போல அடையாளம் படுத்தப்பட்டிருப்பது நான்கு திசையில் இருக்கிற மக்கள், இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள். அந்த கீழே ஊதா நிறத்துல கோடிட்ட கோடிட்டு காட்டப்பட்டிருப்பது கடல். இது வந்து நான்கு மனிதர்கள் அந்த போட்டு வடிவில, அந்த கப்பல் வடிவில காண்பி காண்பிக்கப்பட்டிருக்கிறார்கள். இயேசு என்கிற சிலுவை இந்த உலக வாழ்க்கையில பயணித்துக் கொண்டிருக்கிற மக்களுக்கு நங்கூரமாக அமையட்டும். பாருங்க, படகு கடலிலே சென்று கொண்டிருக்கிறது. மாலுமி படகை ஓட்டுகிறான். காற்று வேகமாக அடிக்கிறது, புயல் காற்றாக மாறுகிறது, கடலிலே அலைகள் ஏற்படுகிறது. சாதாரண அலைகள் சுனாமி அலைகளாக, பேரலைகளாக மாறுகிறது. அப்ப அந்த மாலுமி, அந்த போட்டை ஓட்டுகிற, அந்த படகை ஓட்டுகிற மாலுமி என்ன செய்கிறான்? தன்னிடம் இருக்கிற நங்கூரத்தை பாய்த்து அந்த கப்பல், அந்த படகு சாயாமல் கரை சேர்ப்பதற்கு உதவியாக அந்த மாலுமி பயன்படுத்துகிறானே, அதுதான் நம்ம வாழ்க்கையும் ஒரு கப்பல் பயணம்தான். சென்று கொண்டே இருக்கிறோம், ஓடிக்கொண்டே இருக்கிறோம், வேலை செய்து கொண்டே இருக்கிறோம். வாழ்க்கையில பிரச்சனைகள் வருகிறது, சூறாவளி போல கவலைகள் வருகிறது, கஷ்டங்கள் வருகிறது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய படகில நங்கூரமாக இருந்து புயல் வந்தாலோ, சூறாவளி வந்தாலோ, சுனாமி என் போல நமக்கு பிரச்சனைகள் வந்தாலும் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையில எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக நாம் வாழ, எதிர்நோக்கி நாம் நம்பிக்கையோடு பயணிக்க ஆண்டவர் இந்த அருள் தரும் யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நமக்கு அழைப்பு தரப்பட்டிருக்கிறது. நம்பிக்கையோடு எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக இந்த யூபிலி ஆண்டை பற்றி தெரிந்து கொள்வோம், சிறப்பாக பயணிப்போம், இறை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யூபிலி ஆண்டை சிறப்பாக கொண்டாடி இறை ஆசீர்வாதத்தை பெற்று மகிழ்வோம். நன்றி.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.